ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான ரெசிபி தாங்க. பூண்டு தொக்கு தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். பூண்டில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது, மருத்துவ குணங்கள் இருக்குது. நார்மலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வாய்வு பிரச்சனை இருக்கிறவங்க, அடிக்கடி ஏப்பம் வர்றது, வயிறு உப்புசமாக இருக்கிறது, ஜீரண கோளாறு இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கிறலாம். அப்புறம் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் சுரக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். அப்புறம் மாதவிடாய் வந்து ரெகுலராக இர்ரெகுலராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்குமே இந்த பூண்டு வந்து நல்ல பயன் கொடுக்குங்க. இது குழம்பு ஊறுகாய் எல்லாம் வச்சு சாப்பிட்டாலும் இந்த தொக்கு வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. அதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தொக்கு செய்கிறதுக்கு நான் கால் கிலோ பூண்டு எடுத்து உரிச்சிட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக நாட்டு பூண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு பயன் கொடுக்கும். என்கிட்ட வந்து இந்த பூண்டு தான் இருக்குது. இதே நான் ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் புளி வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. புளி கண்டிப்பாக புளிப்பு இருக்கிற புளியாக எடுங்க. ஏன்னா சில புளிகள் வந்து இனிக்கும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் புளிப்பாக இருக்கிற புளி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் பூண்டு வந்து ரெண்டாக பிரித்து வச்சுக்கிட்டேன். பொடி பூண்டு கொஞ்சம் நாட்டு பூண்டு இருந்துச்சு, அதை உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து வதக்கிறதுக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இந்த பெரிய பூண்டு வந்து நம்ம வதக்க போகிறோம். வதக்கிட்டு அரைக்கணும். அதனால் கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் நான் அதிகமாகவே சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா அதை நம்ம வச்சு சாப்பிட்ற பொருள், அதனால் கெட்டு போகாமல் இருக்கணும்னா எண்ணெய் நிறையா இருக்கணும். அதனால் நல்ல எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நான் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த எண்ணெயில் நம்ம பெருசு பெருசாக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாட்டு பூண்டு கிடச்சா வாங்கிக்கோங்க. சின்ன பூண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நாட்டு பூண்டில் தான் காரம் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த தொக்குக்கு பூண்டில் நல்லா காரம் இருக்கணும், புளியில் நல்ல புளிப்பு, நல்ல காரமான மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் வந்து நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற விட்டுறலாம். காரம் இல்லாத பூண்டு, புளிப்பு இல்லாத புளி எடுத்துட்டிங்கன்னா இந்த தொக்கு வந்து இனிச்சுக்கிட்டு ஜாம் மாதிரி ஆகிடும். இது எல்லாமே அதோட டேஸ்ட்டு கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு நல்லா சுருக்குன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டோம். இதை ஆறுனதுக்கப்புறம் இது மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். புளியுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரைக்க போகிறதில்ல, அதையுமே மிக்சியில் சேர்த்து பேஸ்ட்டாக நான் அரைச்சிக்க போகிறேன். புளியில் சக்கை, நார், கொட்டை இது ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நீங்கள் அரைச்சிட்டு கூட எண்ணெயில் சேர்த்து வதக்கலாம். ஆனால் அதை விட இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு அரைக்கும் போது அதோட டேஸ்ட்டு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும், மணமுமே நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளி நல்லா ஊறி இருக்குது. இதில் கொட்டை சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு இதே மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருந்துக்கோங்க. இப்போ புளியை அரைச்சாச்சு. அதை அந்த கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடலாம். இப்போ இதே மிக்சி ஜார்லேயே நம்ம பூண்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு அரைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கறனால ஒன்றும் கிடையாது, நமக்கு வந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். ஏன்னா பெரிய பெரிய பூண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்தோன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும்.
இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பூண்டுமே அரைச்சாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம தாளித்து விட்டுறலாம். வதக்கின எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெயில் தான் நான் தொக்கு செய்ய போகிறேன். இப்போ அதில் அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் பூண்டு முழுசாக சேர்த்தோன்னா டேஸ்ட் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் முழுசாக சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டையும் கரைச்சி அரைச்சி வச்சுருக்கிற புளியும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் இந்த கிண்ணத்துலலாம் கொஞ்சம் தண்ணி கலந்து இதில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிச்சு வரணும். இது கொதிக்கும் போது நல்லா சல சலன்னு தெறிக்கும். அதனால் நல்லா மூடி போட்டுட்டு இதை கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த புளியோட பச்சை வாடை போகணும். இந்த புளியோட பச்சை வாடை போகணும். இந்த பூண்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். நம்ம முழுசாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு வேகணும், புளியோட பச்சை வாடை போகணும். அதனால் நல்லா கொதிக்க விட்டுட்டு மூடி போட்டு வைங்க. சல சல சலன்னு தெறிக்கும். நல்லா மூடி வச்சு அப்பப்போ எடுத்து நம்ம கலந்து விட்டுக்கலாம், அடி பிடிச்சிடாத அளவுக்கு. அதனால் ஸ்டவ்வை வந்து மிதமான தீயிலையோ இல்லை சிம்மிலையோ வச்சே நீங்கள் கொதிக்க விடுங்க. இப்போது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற புளிக்கும் பூண்டுக்கும் இந்த அளவுக்கு காரம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்ல காரமாக இருக்கிற மிளகாத்தூளாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டயத்தில் இது கூட பெருங்காயத்தூள் சேர்க்கணும். நான் மறந்துட்டு லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்க்குறாந்தா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நமக்கு ஏற்கனவே வந்து பூண்டுலாம் வதக்கி அரைச்சது. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ கலர் மாறிடும். நம்ம பெ மிளகாத்தூள் சேர்த்துட்டோம் இல்லையா, அதனால் இது வேக வேக பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வந்துடும். இப்போ தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா சலசலன்னு தெறிக்கும். நம்ம மறுபடியும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம இதை நம்ம சிம்மிலே வச்சு விட்டுறலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏதாவது பத்தாட்டினா நீங்கள் இப்போ சேர்த்துக்கிறலாம். எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு அடுப்பை நம்ம சிம்மிலே வைப்போம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் பெருங்காயத்தூள் சேர்க்க மறந்துட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பெருங்காயத்தூள் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து புளிப்பு, காரம் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து இதில் சர்க்கரை சேர்க்கணும். நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்தோன்னே நமக்கு இன்னுமே கலர் டார்க்காகும். அது பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இப்போ சர்க்கரையும் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இதை வச்சுருவோம். இந்த சர்க்கரை சேர்த்தோன்னே நல்லா நமக்கு வந்து நல்லா அல்வா மாதிரி அப்படியே சட்டியில் ஒட்டாத பதத்துக்கு வரும். நம்ம சேர்த்துருக்க அந்த பொடி பூண்டுலாம் நல்லா வெந்து மிதந்து வரும். அதுதான் இந்த தொக்கு கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். கரெக்டான பக்குவத்தில் இருக்கிறதுக்கு அதுதான் அடையாளம்.
இப்போ மறுபடியும் நல்லா சிம்மிலே வச்சுட்டு இந்த சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. பூண்டு ஃபுல்லாக மிதந்து வந்திருக்கு பாருங்கள். பாத்திரத்துலேயே ஒட்டலை, அப்படியே நமக்கு அல்வா ஜாம்லாம் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பதம். இந்த தொக்கு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் ஆனாலும் நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாங்க. கட்டாயம் தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்ற அளவுக்கு பார்த்துக்கோங்க. நம்ம பெரியவங்கன்னா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறாந்தாக்கா நீங்கள் தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம், ப்ரெட்டில் வச்சு கொடுக்கலாம். நல்லா ஜாம் மாதிரி இருக்கும், நல்லா சாப்பிட்ருவாங்க. புளிப்பு, காரம், இனிப்பு இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறனால சூப்பராக இருக்கும். பூண்டில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. சில பேருக்கு ஊறுகாய் பிடிக்காது. ஊறுகாய் பிடிக்காதவங்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த தொக்கு வந்து எங்கள் பொண்ணு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். இப்போ நாலஞ்சு நாள் அங்கே தான் இருந்துட்டு வந்திருக்கேன். அதனால் அவங்களுக்கு தான் அந்த தொக்கு செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா பூண்டுலாம் உரித்து போட்டு குழம்பு வைக்கிறதுக்கெலாம் டைம் இருக்காது. வேலைக்கு போகிற பசங்களுக்கு அதெல்லாம் டைம் இருக்காது இல்லையா? அது ஊறுகாவும் சாப்பிட மாட்டாங்க அவங்க. இந்த தொக்குனா சாப்பாட்டில், இட்லியில், தோசையில் போட்டு சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய்வு பிரச்சனை இருந்தால் சரியாகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு. பூண்டு குழம்பு ரெசிபியுமே நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு, புளிக்குழம்புன்னு இருக்கும். அதில் பூண்டு குழம்பு ரெசிபிலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பூண்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.